அத்தியாயம் - 10, மங்கையா்க்கரசி. வானமாதேவியும் மாமல்லரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல யுத்த பேரிகை சத்தம் கேட்ட உடனே மாமல்லர் வானமாதேவி கிட்ட சொல்றாரு, யுத்த பேரிகை முழங்க ஆரம்பிச்சாச்சு, நான் போருக்கு கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு, நான் கிளம்புறேன், நான் சொன்னதெல்லாம் நீ நல்லபடியா செஞ்சிருமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பி வாராரு. அதே நேரத்துல அரண்மனை நந்தவனத்துல ஒரு வயதான ஆனால் திடகாத்திரமான மனிதரும் ஒரு இளம் பெண்ணும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. பார்த்தாலே தெரியுது கண்டிப்பா அவங்க ரெண்டு பேரும் அப்பாவும் பொண்ணுமா தான் இருக்கணும்னு. அவங்க ரெண்டு பேரையும் பார்த்தா எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு, ஆனா எங்கன்னு ஞாபகம் வரல. இன்னொன்னு இருட்டுக்குள்ள அவங்களுடைய முகமும் சரியா தெரியலையேன்னு யோசிச்சுட்டு இருக்கிறச்ச நிலவினுடைய ஒளி அவங்க மேல விழுது. அட, இன்னைக்கு காலையில ஏகாம்பரேஸ்வரர் கோயில்ல பார்த்தோம்ல, செம்பியன் வளவனும் அவர் பொண்ணு மங்கையர்க்கரசியும் அவங்க ரெண்டு பேரும் தான் நின்று பேசிட்டு இருக்கிறாங்க. அப்பாவும் பொண்ணும் என்ன பேசுறாங்க அப்படின்னு யோசிக்கிறதுக்குள்ள யுத்த பேரிகை சத்தம் கேட்டதுல மங்கையர்க்கரசி பயந்து போய் அப்பா பக்கத்துல ஓடி போய் நின்னுக்கிறா. அப்பா, என்னப்பா சத்தம் அது அப்படின்னு அந்த பொண்ணு கேட்க அவங்க அப்பா சொல்றாரு, அம்மா, யுத்த பேரிகை தான் முழங்குகிறது, நான் உன்னிடம் விடைபெற்று செல்ல வேண்டிய சமயம் நெருங்கி விட்டது அப்படின்னு சொல்றாரு. அவ்வளவுதான், அந்த பொண்ணோட முகம் எல்லாம் வாடி போச்சு, அழ ஆரம்பிக்கிறா. சரி, அழுதுகிட்டு இருக்கிற அந்த பொண்ணை அவங்க அப்பா தேத்துறதுக்குள்ள இவங்களுக்கும் போருக்கும் என்ன சம்பந்தம், இவங்க ஏன் காஞ்சி மன்னருக்கு சாதகமா வந்தாங்க, இவங்களுடைய வம்சம் என்ன, இதை பத்தி நம்ம இப்ப பாத்திரலாம். கரிகால் வளவன் காலத்தில் இருந்து சில நூற்றாண்டுகள் மிக பிரபலமாக சீரும் சிறப்புமாக விளங்கிய சோழ ராஜ்யமானது நாளடைவில் தெற்கே பாண்டியர்களாலும் வடக்கே பல்லவர்களாலும் நெருக்கப்பட்டு மிக குறைந்த இடத்தையே ஆட்சி செய்து வந்தார்கள். இதுவும் போக சோழ வம்சம் 2-3 கிளைகளாக பிரிய ஆரம்பித்தது. உறையூரில் நிலை பெற்ற சோழ வம்சத்து மன்னர்கள் சிறு ராஜ்யத்திற்கு உரியவர்களாக மாறினர். கொடும்பாளூர் கிளை வம்சத்தின் பிரதிநிதியாக அப்ப இருந்தவர் தான் இந்த செம்பியன் வளவன். இவருக்கு பின் இவருடைய அரசை ஆளுவதற்கு அவருக்கு புத்திர பாக்கியம் இல்லை. ஆனா ஒரே ஒரு பொண்ணு மட்டும் இருக்கிறா. அந்த பொண்ணுக்கு மங்கையர்க்கரசின்னு பேரு வைக்கிறாரு. இந்த பொண்ணுக்கு இந்த பேரு ரொம்ப பொருத்தமா இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த பெண் அழகிலும் குணத்திலும் சிறந்தவளா விளங்குறா. நம்ம மங்கையர்க்கரசிக்கு அம்மா கிடையாது. அப்பா செம்பியன் வளவன் தான் அவளை அம்மாவாகவும் இருந்து வளர்க்கிறாரு. அதனால அவர் நினைக்கிறாரு, தன்னோட ஆயுள் முடிகிறதுக்குள்ள தன்னோட மகளை ஒரு சிறந்த ராஜவம்சம் ஒண்ணுல இருக்கக்கூடிய ராஜகுமாரனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துடணும்னு. இது ஒரு கவலையாவே மாற ஆரம்பிக்குது. இந்த நேரத்துலதான் நம்ம மாமல்லர் வாதாபி படையெடுப்பு சைனியத்துல வந்து சேரணும் அப்படின்னு சொல்லி தென்னாட்டு மன்னர் குலத்தினர் அத்தனை பேருக்கும் ஓலை அனுப்புறாரு. இந்த ஓலையை பார்த்த செம்பியன் அவ்வளவு சந்தோஷப்படுறாரு. தன்னோட வாழ்நாளின் ஆசை நிறைவேறிவிட்டது அப்படின்னு நினைக்கிறாரு. யுத்த ஓலையை பார்த்த உடனே செம்பியன் வளவன் ஏன் சந்தோஷப்படுறாரு? மாறா அவர் வருத்தம் தானே பட்டிருக்கணும். தாய் இல்லாத பொண்ணு, தாயும் தகப்பனுமா இருந்து தானே வளர்க்கிறாரு.
யுத்தத்துல என்னனாலும் நடக்கலாம். ஒருவேளை இவர் உயிரிழக்க வேண்டிய நிலைமை வந்தால் அந்த பொண்ணு அனாதையால நிப்பா அப்படின்னு தானே இவர் பயப்படணும். ஆனா சந்தோஷப்பட்டு யுத்தத்துக்கு மொத ஆளா பொண்ணையும் சேர்த்து கூட்டிட்டு வந்திருக்கிறாரே ஏன்? காஞ்சி நகர்ல அந்த நேரத்துல பல தேசத்து ராஜகுமாரர்கள் கூடியிருப்பாங்க. அவர்கள்ல யாரேனும் ஒருத்தருக்கு மங்கையர்க்கரசியை கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. ஒருவேளை இது சாத்தியமானாலும் ஆகலாம் அப்படின்னு அவர் நினைச்சதுதான் இந்த போருக்கு தன்னோட பொண்ணையும் சேர்த்து கூட்டிட்டு வந்ததனுடைய காரணம். நாம இவங்க கதையை சொல்லி முடிக்கவும் அங்க மங்கையர்க்கரசி சமாதானமாகவும் சரியா இருக்கு. அப்ப நிஜமாவே என்னை இங்க விட்டுட்டு போறீங்களாப்பா? இந்த பெரிய அரண்மனையில முன்பின் தெரியாதவர்களுக்கு மத்தியில நான் எப்படிப்பா வாழ முடியும்? ஒருவேளை யுத்த களத்துல உங்களுக்கு ஏதாச்சும் நடந்துருச்சுன்னா என் கதி என்ன ஆகும் அப்படின்னு புலம்புறா மங்கையர்க்கரசி. அம்மாடி, அப்படிலாம் நினைச்சு நீ வருத்தப்படாதடாம்மா. நமது குலதெய்வமான முருகப்பெருமான் உன்னை காப்பதற்காக கண்டிப்பா இங்க வந்து நிப்பாரு. எந்த பெருமானுடைய வேலாயுதமானது மலையை பொடி பொடியாக்கியதோ, கடல் நீரை வற்றச் செய்ததோ, சூரனை வதைத்ததோ, பானுகோபனை சம்ஹரித்ததோ, தேவர்களுக்கு அபய பிரதானம் அளித்ததோ, அத்தகைய வெற்றி வேல் உனக்கும் கண்டிப்பா துணை இருக்கும். நீ கொஞ்சம் கூட கவலைப்படாதம்மா. மங்கையர்க்கரசி, வேலும் மயிலும் உனக்கு துணையாக இருக்கிற மாதிரியே மாமல்ல சக்கரவர்த்தியின் தாயார் மகேந்திர பல்லவரின் பட்ட மகிழ்ச்சி புவன மகாதேவியும் உனக்கு கண்டிப்பா ஆதரவா இருப்பாங்க. உன்னை தன்னோட சொந்த பொண்ணு மாதிரி பாத்துக்கிறேன்னு எனக்கு வாக்குறுதி தந்திருக்காங்கம்மா. நீ சின்ன வயசுலயே அம்மாவை இழந்துட்ட. புவன மகாதேவிக்கோ சொந்த புதல்வி கிடையாது. அதனால உன்னை தன் கண்ணின் மணியை போல் அவங்க பாதுகாத்து தந்துருவேன் அப்படின்னு என்கிட்ட சொல்லியிருக்காங்கம்மா. அதனால நீ எந்த விஷயத்திலையும் பயப்படவோ கவலைப்படவோ வேண்டாம். போர்க்களத்துக்கு நான் போறதுக்கு எனக்கு தைரியமா அனுமதி கொடுமா அப்படின்னு செம்பியன் வளவன் தன்னோட பொண்ணு கிட்ட கேட்டுட்டு இருக்கிறாரு. ஆனா இதுக்கும் மங்கையர்க்கரசி எந்த பதிலும் சொல்லாம ரொம்ப மௌனமா நிக்கிறா. அப்பாவை பாவம் போல பார்த்துட்டு இருக்கிறா. தான் பொண்ணை இந்த நிலைமையில பார்க்கக்கூடிய செம்பியன் வளவனோட மனசு ரொம்ப கஷ்டப்படுது. அவர் ஒரு உண்மை சம்பவத்தை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அம்மாடி, நீ சின்ன குழந்தையா இருக்கிறச்ச நம்ம வீட்டுக்கு ஒரு பெரியவர் வந்தாரு. அவர் உன்னை பார்த்துட்டு இந்த குழந்தையினுடைய முகம் தெய்வீக கலை நிறைஞ்சதா இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டே உன் கையை பார்த்தாரு. கையை பார்த்துட்டு அவர் சொன்னாரு, இந்த குழந்தையின் கையில் சங்கு சக்கர ரேகை இருக்குது, இவள் பெரிய மண்டலாதிபதியின் பட்ட மகிழ்ச்சி ஆவாள் அப்படின்னு சொன்னாருமா. எனக்கு அந்த வார்த்தையை கேட்டதிலிருந்து அவ்வளவு சந்தோஷம். அன்னையிலிருந்து ராஜகுமாரன் எப்ப வரப்போறான், எங்கிருந்து வரப்போறான்னு நான் எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தேன். அவனை தேடிக்கிட்டு தான் முக்கியமா நான் காஞ்சி மாநகருக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு. அவர் சொல்லி முடிச்சதுதான் மங்கையர்க்கரசி அளவில்லாத பரபரப்போட, அப்பா அப்பா, நான் நேற்று ராத்திரி ஒரு அதிசயமான கனவு கண்டேன்ப்பா, அதை சொல்லட்டுமா அப்படின்னு கேக்குறா. என்ன கனவு கண்டிருப்பா? ஒருவேளை ராஜகுமாரன் யாரையாச்சும் பார்த்திருப்பாளா? நாளைக்கு அவளோட கனவை நம்ம கேட்கலாம்.